ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். காலை வணக்கம். சாயந்தரத்தில் பார்க்குறவங்களுக்கு மாலை வணக்கம். மதியத்தில் பார்க்குறவங்களுக்கு மதிய வணக்கம். என்னோட வீடியோவை யார் எப்போ பார்க்குறீங்களோ அவங்க அந்த வணக்கத்தை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய லைஃப்பில் நடந்த சில சம்பவங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? அதுக்கு முன்னாடி இன்னைக்கு யார் யார் கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். வயசுல பெரியவங்களா இருந்தா நான் வாழ்த்த முடியாது, சரிங்களா? அதனால என்னோட வயசுல சின்னவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சரி, வீடியோக்குள்ள போயிடுவோமா? என்னன்னா, நான் அம்மா, அப்பா, தங்கச்சி 4 பேர் எங்கள் வீட்டில். அப்புறம் நான் எல்கேஜி யூகேஜியோ படிக்கிறேன். அந்த டைமில் வந்து அம்மா தவறிட்டாங்க. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அதில் வந்து அம்மா வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் பாப்பா வந்து அம்மா சாகும்போது தங்கச்சி வந்து 6 மாதம் கை குழந்தை. அதுக்கப்புறம் எங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் அம்மா கூட பிறந்த சித்திங்க, பாட்டி, அம்மா பெத்த பாட்டி வீட்டில் தான் வந்து நாங்கள் வளர்ந்தோம். எங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. சின்ன சித்தி வந்து எங்களுக்காக அவங்களோட படிப்பையே வந்து விட்டுட்டாங்க. எனக்கு அக்கா பசங்க தான் முக்கியம், என் அக்கா பசங்களுக்கு தான் நான் என் படிப்பு விட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு 8வதோட நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களை அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. சின்ன மாமா, பெரிய மாமா, பெரிய சித்தி, சின்ன சித்தி, வீட்டில் எங்கள் பாட்டி வீட்டில் 4 பேர். அப்புறம் நானும் என் தங்கச்சி, மொத்தம் 6 பேர். பாட்டியோட சேர்த்து 7 பேர். தாத்தா இல்லை. அம்மா இறந்த சோகத்தில் தாத்தா வந்து அம்மா இறந்து 3வது மாசமே தாத்தாவும் இறந்துட்டாங்க. ஏன்னா எங்கள் அம்மானா அவ்வளோ பிடிக்கும் எங்கள் தாத்தாக்கு. அவங்களும் இறந்துட்டாங்க. ஒரே வருஷத்துல தொடர்ந்து 2 சாவு. யாராலையுமே வந்து அதுல இருந்து வெளியில வர முடியல. அப்படி இருக்கும்போது அப்பாவும் வந்து எங்களை பார்த்துக்க முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலை. அப்பாவோட அம்மாவும் எங்க பாட்டியோட அம்மாவும் வந்து ஒரேவங்க தான். அதாவது எங்க அம்மா வந்து சொந்த தாய் மாமாவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால வந்து பாட்டியும் வந்து உடம்பு முடியாதவங்க, அவங்களாலையும் எதுவும் செய்ய முடியாது. அம்மா பெத்த பாட்டி தான் வந்து எங்களுக்கு வந்து எங்களை வளர்த்தது கஷ்டப்பட்டு. அவங்களும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க தாத்தா இல்லாம. அதுக்கப்புறமா பெரிய சித்தி கொஞ்ச நாள்ல வந்து பெரிய சித்தி கம்பெனி போக ஆரம்பிச்சாங்க. அப்புறம் பெரிய மாமா, தாய் மாமா, எங்களோட தாய் மாமா வந்து பெரிய மாமாவும் படிப்பை விட்டுட்டு நானும் வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமாவும் வந்து ஆட்டோ ஓட்ட போயிட்டாங்க. அப்புறம் எங்க பாட்டி வீட்டுல நாங்க பசங்களே 6 பேர் இல்லையா, பேத்திங்க 2 பேர், பிள்ளைங்க 4 பேர் இல்லையா, இவங்க எல்லாரையும் பார்த்துக்கணும் அப்படின்னா ஒரு ஜீவனால முடியாது எங்க பாட்டியால. அதனால வந்து 3 பேர் வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க.
பாட்டி, பெரிய மாமா, பெரிய சித்தி 3 பேரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் சின்ன சித்தி வீட்டில் இருந்து எங்களை பார்த்துக்கிட்டாங்க. நான், எங்கள் தங்கச்சி, எங்கள் சின்ன தாய் மாமா 3 பேரும் தான் ஸ்கூல் போவோம், படிக்க ஆரம்பிப்போம். ஸ்கூல் போயிட்டு வருவோம். வீட்டில் சித்தி எங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்குறது, எங்களை பார்த்துக்கிறது எல்லாமே அவங்க தான் பார்த்துக்குவாங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பெரிய சித்தி கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சாங்க. கல்யாணம் பண்ணிட்டு அவங்க அது வரைக்கும் வந்து எங்களுக்கு அம்மா இறந்ததே தெரியாத அளவுக்கு வளர்த்தாங்க. பெரிய சித்தி தான் நாங்கள் அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்களும் போயிட்டாங்க. கல்யாணம் ஆகி போனதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு உறுப்பினர் கம்மியானாலும் மனசுல வந்து கவலைகள் அதிகமாக இருந்துச்சு. அம்மான்னு கூப்பிட்றதுக்கு ஆள் இல்லை. அதுக்கப்புறம் சித்தியை வந்து நாங்கள் துத்தான்னு தான் சொல்லுவோம், துத்தா துத்தான்னு தான் கூப்பிடுவோம். அப்புறம் அவங்களும் வந்து கொஞ்ச நாள் அவங்களும் கல்யாணம் ஆகி போயிட்டாங்க. பாட்டிக்கு வந்து எங்கள் சித்திங்க இருக்கிற வரைக்கும் சமையல் பக்கமே வந்தது கிடையாது. காலையில தூங்கி எழுந்து 5 மணிக்கெல்லாம் மண்டிக்கு போயிடுவாங்க, பழ மண்டிக்கு போயிடுவாங்க. பழ மண்டியில வேலை செஞ்சாங்க பாட்டி, பழ மண்டிக்கு போயிடுவாங்க. அப்படி வேலை செஞ்சு அப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க. லாஸ்ட்ல திடுப்புன்னு இப்போ அவங்க சித்திங்க 2 பேருமே கல்யாணம் ஆகி போனதுக்கு அப்புறம் சாப்பாடு செஞ்சு போடுறதுக்கு ஆள் கிடையாது. நாங்களும் சின்ன சின்ன பசங்க. அப்புறம் என்ன பண்றது? அதுக்கப்புறம் பாட்டி சமைக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பாட்டி சமைச்சு எங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பாட்டி வீட்டில் இருந்தாங்க. மாமா மட்டும்தான் ரன் பண்ணார், ஃபேமிலியை ரன் பண்ணாரு. அதுக்கப்புறம் நான் வயசுக்கு வந்தேன். நான் வயசுக்கு வந்ததுக்கப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, உன் பசங்களும் வயசு பசங்களா இருக்கிறாங்க, உன் பேத்தியும் வயசுக்கு வந்துட்டா, பாக்குறவங்க எதுனா தப்பா சொல்லுவாங்க, ஒண்ணு உன் குழந்தைய உன் பிள்ளைக்கு உன் பேத்திய கட்டிக்கோ, இல்லையா அவங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படி சொன்ன உடனே எங்க பாட்டியும் வந்து யோசிக்க ஆரம்பிச்சுட்டு, சரி இவங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தானே, பாக்குறவங்க தப்பா பேசுனா நம்ம குழந்தைங்களை வளர்த்து நம்மள வாழ்க்கைக்கு கெடுத்த மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மாமாவை கேட்டாங்க, பெரிய மாமாவை கேட்டாங்க, நீ பெரியவளை கல்யாணம் பண்ணிக்கிறியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு மாமா சொல்லிட்டாங்க, என்னம்மா இப்படி சொல்லிட்ட, நான் என் குழந்தைங்க மாதிரி நான் வளர்த்தேன், நான் பெத்த பொண்ணு மாதிரி தானே நான் வளர்த்தேன், நான் எப்படிம்மா கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு மாமா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னையும் வந்து கேட்டாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறியா மாமாவை அப்படின்னு. எங்களுக்கு வந்து மாமான்றது வந்து வெளி உலகத்துக்கு தானே தவிர்த்து நாங்கள் அப்பான்னு தான் கூப்பிடணும். அப்பா அப்பா மாதிரி தான் எங்களை பார்த்துக்கிட்டாரு. அதனால எங்களுக்கும் அந்த தாட் இல்லை, கல்யாணம் பண்ணிக்கிற தாட் இல்லை. நாங்களும் வந்து இல்லை எங்களுக்கு அப்பா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பெரிய மாமா லவ் மேரேஜ், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்படியே ஒவ்வொரு சொந்தமாக போக போக அதுக்கப்புறம் என்னையும் என்ன பண்ணாங்கன்னா எடுத்துன்னு போயிட்டு அப்பா வீட்டில் விட்டுட்டாங்க. அப்பா வீட்டில் விட்டதுக்கப்புறம் எங்கள் பாட்டி வீட்டில் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்தேன், ஜாலியாக இருந்தேன். எங்கள் பாட்டி பக்கத்தில் தான் படுத்துன்னு தூங்குவேன் செய்வேன். அப்புறம் அங்கேருந்து எங்கள் அப்பா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் தனியாக ஃபீல் பண்ணேன். ஏன்னா அப்பாவுக்கு வந்து செகண்ட் ஒய்ஃப், அப்பாவுக்கு வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே அப்பாவுக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டு அவங்களுக்கும் 2 பசங்க.
அப்படி இருக்கும்போது எனக்கு அது புதுசாக இருந்துச்சு. யார் கூடவோ போயிட்டு பழகுற மாதிரி இருந்துச்சு. அப்பா வருவாங்க, வாரத்தில் ஒரு நாள் வருவாங்க, பாட்டி வீட்டுக்கு வருவாங்க, வந்து எங்களை பார்த்துட்டு போவாங்க, அவ்வளோதானே தவிர்த்து எங்களுக்கு தேவையானது இது வரைக்கும் அப்பா எங்களுக்கு செஞ்சதே கிடையாது. அது எடுத்த பொண்ணு வயசுக்கு வந்ததுக்கப்புறம் சரி கல்யாணம் பண்ணிக்கல, நானும் பண்ணிக்க மாட்டேன் மாமாவும் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன பிறகு சரி நீ அப்பா வீட்டுக்கு போயிடுறா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னைய திரும்ப அப்பா வீட்டில் விட்டாங்க. விட்டதுக்கப்புறம் எங்கள் சித்தி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேலைக்கு போவாங்க. எனக்கு சாப்பாடு செய்ய தெரியாது, ஒரு பாத்திரம் கழுவ தெரியாது, துணி துவைக்க தெரியாது, எதுவுமே தெரியாது. அப்படிதான் இருந்தேன். சித்தி குடும்பம்னா என்னன்னு நான் அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா பாட்டி வீட்டில் இருக்கிற வரைக்கும் பாட்டி கட்டி பிடிச்சிட்டு தூங்குவேன். அம்மான்ற அப்படின்னா சித்திங்க இருப்பாங்க, சித்தி கூட படுத்து தூங்குவேன். சித்தி இருக்கிற வரைக்கும் சித்திங்க கூட படுத்து தூங்குவேன், சித்தியை பிடிச்சிட்டு தூங்குவேன். அதுக்கப்புறம் பாட்டியை பிடிச்சின்னு தூங்கினேன். இன்னைக்கு நான் தனியாக போயிட்டு படுக்கும்போது எனக்கு தூக்கமே வரல அந்த இடத்துல அப்பா வீட்டில். அதுக்கப்புறம் ஒரு செவுத்து ஓரத்தில் போய் படுத்துக்குவேன். செவுத்தை ஒட்டிக்கிட்டு போய் படுத்துக்கிட்டேன்னா என் பக்கத்தில் ஒரு ஆள் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த டைம்ல வந்து தூக்கமே வராது. புது இடமா இருக்கும், தூக்கமே வராது. காலையில் எந்திரிக்கிறது, காலையில் பாட்டி வீட்டில் பாட்டி காஃபி போட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்தாதான் எந்திரிப்பேன் செய்வோம். ஆனால் இங்கே காலையில் 5 மணிக்கெலாம் எழுந்து சாணி தெளிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆமாம், எனக்கு அவங்க சொல்கிறது வந்து தப்புன்னு சொல்ல வரல, எனக்கு அது வந்து புதுசாக தெரிஞ்சிச்சு. ஏன்னா பாட்டி வீட்டில் இருக்கிற வரைக்கும் பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா சாணி தெளிச்சுட்டு வந்து சாப்பாடு போட்டாங்கன்னா நான் சாப்பிட மாட்டேன். ஏன்னா எனக்கு அப்போ குழந்தையில தெரியாது. சித்திங்க இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு வேலையும் சொல்லித்தரல. ஏன் சொல்லித்தரலன்னா சொல்லி கொடுக்க வந்தாங்க. அப்போ மாமா அங்கே திட்டினாங்க, உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வேலை செய்யுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, குழந்தைங்களை வேலை வாங்காதீங்க, பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க, தாய் இல்லாத பிள்ளைங்களை வேலை வாங்குறீங்கன்னு சொல்லுவாங்க, அதனால நீங்கள் வந்து குழந்தைங்களை வேலை வாங்காதீங்க, கையை உடச்சிடுவேன் பசங்களுக்கு வேலை சொன்னீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு சித்தியை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எங்களுக்கு வந்து அப்படியே பழகிட்டதுனால, வேலை செய்யாமலே பழகிட்டதுனால எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்து இவங்க சொல்லும்போது அது எனக்கு ஏதோ புதுசா, ஏன்னா இது நம்மள இதெல்லாம் செய்ய சொல்றாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருந்துச்சு. நான் சித்தி நான் குறை சொல்ல முடியாது. ஆனால் சாணியை போட்டு தெளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எனக்கு கஷ்டமா இருக்கும், சாணியில போயிட்டு கை வைக்கணுமா அப்படின்னு இருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து நல்ல விஷயன்றது எனக்கு அப்போ தெரியாது. அதுக்கப்புறம் போயிட்டு சாணி தெளிச்சுட்டு வந்து மறுபடியும் வந்து படுத்துக்குவேன். மறுபடியும் வந்து படுத்து தூங்க ஆரம்பிப்பேன். மறுபடியும் வந்து எழுப்புவாங்க. எழுப்பும்போது எனக்கு அழையா வரும். என்னை ஏன் எழுப்புறீங்க, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னா, எழுந்துரு, எல்லாரும் எழுந்திரிச்சிட்டாங்க, நீ மட்டும் ஏன் தூங்குற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு இப்படியே போச்சு. கொஞ்ச நாள் போக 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 அதுக்கப்புறம் இவங்க வந்து என்ன எப்படி சொல்றது, ஒரு பொண்ணா பார்த்தாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியாது, அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனா அவங்க என்னை வந்து தனியா பார்த்தாங்கன்றது மட்டும் என்னால சொல்ல முடியும்.
அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? எனக்கு இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட லைஃப்ல நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் சித்தி கொடுமை அனுபவிச்சிருக்கேன், மாமியார் கொடுமை அனுபவிச்சிருக்கேன். லைஃப்ல நான் நிறைய சித்திரவதையெல்லாம் பட்டிருக்கேன். எல்லாத்தையும் நான் ஒவ்வொரு விஷயமா நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். முடிஞ்ச வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா?